Welcome to On Record. Peralai நேயர்களுக்கு வணக்கம். Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து மாநில செய்தி தொடர்பாளர் திரு Paavalan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தொடர் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று ஹெச் ராஜாவிடம் வந்து செய்தியாளர்கள் இப்போ காஷ்மீரில் India மற்றும் pakistan இடையே நடந்து கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல் பற்றி கேள்வி, அந்த கேள்விகள் கேட்கும் பொழுது VCK தலைவர் Thiruma அவர்கள் வைத்த அந்த ஸ்டேட்மெண்ட்டே அவர்கிட்ட கேட்குறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களின் மீது எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் நடவடிக்கைகள் எடுக்க எடுக்க வேண்டும் அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருக்கிற சொல்லும் பொழுது அதை ஈன புத்தி அப்படின்ற வார்த்தையோட அவர் குறிப்பிடுறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
எப்போதுமே அவர் வந்து ஒரு சாதி புத்தியோடு தான் பேசுவார். ஈன புத்தின்ற வார்த்தை அவர் வாயில் வருதுன்னா அது சாதி புத்தி தான், அவருடைய சாதி புத்தி தான் கா காரணம். சனாதன புத்தி தான் அதுக்கு காரணம். வேறு நம்ம வந்து வேற ஒரு கோணத்தில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்திய இராணுவம் பயங்கரவாதிகளை அழித்தொழிக்கும் வேலையில் ஈடுபட்டிருக்கிறது. அதை வந்து நம்ம வரவேற்கிறோம். எல்லாருமே ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து வர ஒன்றிய அரசோடு நமக்கு மாறுபட்ட கருத்து இருந்தாலுமே இது ஒரு தேவையான ஒன்று. ஏன்னா அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதில் ஒரு எரி எதிர்வினை ஆற்ற வேண்டிய தேவை இருக்குது. இது ஏதோ pakistan நாட்டின் மீது இப்போ எடுத்த படையெடுப்பாக வந்து கருதக்கூடாது. ஏன்னா இங்கே இந்தியாவில் நடக்கிற எல்லாவற்றுக்குமே அடிப்படை காரணம் வந்து rss உடைய அஜெண்டா தான். எது நடந்தாலுமே ஒரு வெளியுறவு கொள்கையை தீர்மானிக்கின்ற போது கூட அது வந்து rss உடைய பின்புலம் இல்லாமல் எதுவுமே தீர்மா தீர்மானிக்க மாட்டாங்க. உள்நாட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் சரி, அது சாதி பிரச்சனை, மத பிரச்சனைகள், இன பிரச்சனை, மொழி பிரச்சனைகள், எது நடந்தாலுமே, அது பொருளாதார கொள்கை உட்பட எல்லாவற்றையும் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு rss என்கின்ற ஒரு இயக்கம் தான் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டையே வந்து வழிநடத்திகிட்டு இருக்கு. இது இது ஒரு ஏன்னா ரொம்ப நாளாகவே வந்து இந்த பயங்கரவாதிகள் ஊடுருவது பண்ணுறது, காஷ்மீரில் தாக்குதல் நடத்துறது நடத்துறது இராணுவத்தை எதிர்த்து அடிக்கிறது, அங்கே உள்ள மக்களை வந்து படுகொலை செய்கிறது, இதெல்லாம் காலங்காலமாக நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ இந்த பெஹல்காம் இடத்துல நடந்த இந்த ஒரு துயர சம்பவத்திற்கு உள் உள்ளீடாக நம்ம பார்க்கும்போது அப்படின்னா, அந்த பயங்கரவாதிகளை வந்து அழிக்கிறது, அவங்களுடைய முகாம்களை அழிக்கிறது, இது மட்டுமே உள்நோக்கமாக இல்லை. ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக தான் நம்ம அதை பார்க்க பார்க்க வேண்டியது இருக்குது.
அதாவது இராணுவம் தீவிரவாதத்துக்கு எதிராக செய்கின்ற நடவடிக்கையை இந்த பக்கம் சங் பரிவார் கும்பலை சேர்ந்தவர்கள் இந்திய இஸ்லாமியர்களுக்கு எதிரானதாக சித்தரித்து பரப்புறது.
ஆமாம், அப்படி தான் பரப்பிட்டு இருக்காங்க. அந்த அந்த அடிப்படையில் இருந்து தான் நாட்டின் நலன் கருதி, மக்களின் நலன் கருதி தான் மக்களுக்காக போராடக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் வந்து இது வந்து உள்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு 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 வெறுப்பாக போய் முடிஞ்சிடக்கூடாது.
இல்லை, இந்த சூழ்நிலையில அந்த ஒரு கருத்தை சொல்ல வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? இந்திய இஸ்லாமியர்களின் மீது பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்ற கருத்தை நாம ஏன் வலியுறுத்த வேண்டிய தேவை வருது?
ஏன்னா தொடர்ந்து இவங்க வந்து ஒரு கிரிக்கெட் விளையாட்டை கூட வந்து ஒரு பகையாக தான் பார்க்குறாங்க. pakistan இந்தியாவுக்கும் இடையில ஒரு கிரிக்கெட் போட்டி நடந்தால் கூட இங்கே உள்ளவங்க வந்து பூஜை பண்ணுறது, அதுக்கு புனஸ்காரம் பண்ணுறது, யாகம் வளர்க்கிறது, இது உலகத்தில் எங்கேயுமே நடக்காத ஒன்றுங்க. ஒரு விளையாட்டை கூட விளையாட்டை மையப்படுத்தி மதவெறியை உண்டு உண்டு பண்ணுறது அப்படின்றது இந்தியாவில் தான் நடக்குது, வேறு எங்கேயுமே நடக்காது. ஒரு விளையாட்டை விளையாட்டை பார்க்கணும். விளையாட்டு வீரர்கள் வந்து விளையாடுறாங்க, யார் வலுவ வலுத்தவனோ யாருக்கு வந்து களத்தில் அவனுடைய பெர்ஃபார்மன்ஸை காட்டுறானோ அவன் வந்து வெற்றி பெற போகிறான், இதுதான். ஆனால் யாகம் வளர்க்குறது, பூஜை, அது வந்து இந்த வட India முழுமைக்குமே அதை ஒரு கொண்டாட்டமாக கொண்டு போகிறது. pakistan உக்கு எதிராக வந்து முழக்கம் போடுறது, pakistan அந்த கிரிக்கெட் அணியை வந்து கொச்சைப்படுத்துறது, அந்த அந்த விளையாட்டு வீரர்களை வந்து இழிவுபடுத்தி பேசுகிறது, இது எல்லாமே வட இந்தியாவுடைய ஒரு ஒரு போக்கு. இது அப்படி தான் நம்ம வந்து இன்னொரு கோணத்தில் பார்க்க வேண்டியிருக்கு. நமக்கு வந்து பயங்கரவாதிகளை அழிக்கிறது, காஷ்மீரை பாதுகாக்கிறதுல மாற்று கருத்தே இல்லை, மாற்று கருத்தில் நம்ம அதில் வந்து எதுவுமே தலையிட போகிறதில்ல. இவர்கள் ஒவ்வொன்றையுமே வந்து மத அடிப்படையில் கையாளக்கூடிய இந்த பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகு இது வந்து ரொம்ப தீவிரமாக வந்து இதை கையாளுறாங்க. எல்லாவற்றையுமே மத இப்போ இதில் கூட பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. இப்போ சிந்தூர்னு ஏன் நீ ஏன் பேரை வைக்கிற? எல்லாவற்றையுமே பெண்களை மையப்படுத்தியே இந்த சனாதன கட்டமைப்பு இயங்குகின்ற காரணத்தினால் இன்றைக்கு இராணுவ நடவடிக்கைக்கு கூட சிந்தூர் என்று பெண்களை மையப்படுத்தி தான் வந்து வச்சுருக்காங்க. ஒரு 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 வார் ஏதோ ஒன்று நடக்குது, இப்போ ஒரு பேரிடர் நடக்குது, ஒரு ஆண் இறந்து போகிறான், அவனுடைய மனைவி வந்து இந்து முறைப்படி தாலியை வந்து அகற்றிடுவாங்க. இப்போ அது வந்து அதை வந்து நம்ம சிந்தூர்னு சொல்லி ஏதாவது வந்து அதுக்கு ஒரு ஒரு அடையாளத்தை கொடுக்க முடியுமா? அப்போ பயங்கரவாதிகள் ஒருத்த ஒரு இந்துக்கள் இறந்திருக்கலாம், ஒரு ஆண் இந்து என்று அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு ஆண் இறந்திருக்கலாம், உடனே மனைவி வந்து இந்து முறைப்படி தாலியை கழட்டிருக்கலாம். அப்போ இதுக்கு ஒரு சிந்தூர் ஆப்ரேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதில் கூட மதத்தை முன்னிறுத்தி அங்கே பயங்கரவாதிகள் யாருன்னா இஸ்லாமியர்கள் என்று அடையாளப்படுத்தப்படக்கூடியவர்கள். அப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த பயங்கரவாத அழிப்பு என்பது இந்துத்துவா என்கின்ற அந்த அடையாளத்தோடு இந்த அணுகுமுறையை கையாளுவது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். ஏன்னா India என்பது பல்வேறு மதங்களால் பல்வேறு இனங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஒரு நாடு, ஒரு துணைக்கண்டம். பல்வேறு தேசிய இனங்கள் ஒன்றிணைந்து வெளி உலகத்திற்கு India என்கின்ற ஒரு நாட்டை வந்து அடையாளப்படுத்திட்டு இருக்கோம். பல்வேறு தேசிய இனங்கள் நாடுகள் வந்து கட்டமைக்கப்பட்டு ஓர் இந்தியாவை வந்து நம்ம கா காட்டிகிட்டு இருக்கோம். அப்படின்ற இடத்துல வந்து இது வந்து ஒரு ஒரு மதத்தின் அடையாளத்தை முன்னிறுத்தி இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்றதே வந்து மிக மிக பெரிய இராணுவத்தையும் வந்து இன்றைக்கு இவங்க இந்துத்துவமயப்படுத்திட்டு இருக்காங்க. அதுதான் பெரிய வெட்கக்கேடு. அரசு நிர்வாகத்தை இந்துத்துவமயமாக்கிட்டாங்க, எல்லாவற்றையுமே இந்துத்துவ நீ நீதிமன்றத்தை இந்துத்துவமாக்கிட்டாங்க. இன்றைக்கு இராணுவத்தையும் இந்துத்துவமயமாக்கிட்டு இருக்காங்க. ஏங்க, இந்த நாடு விடுதலை போராட்டத்திற்கு எத்தனை இஸ்லாமியர்கள் தியாகம் பண்ணாங்க, எவ்வளோ இஸ்லாமியர்கள் தியாகம் பண்ணாங்க. இங்கேருந்து இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்கு அன்றைக்கு நாடு pakistan பிரிஞ்சு போகும்போது இங்கே இருக்க இஸ்லாமியர்கள் பூரா அந்த டெல்லி, பஞ்சாப்பு அந்த பகுதியை சுற்றி இருந்த அத்தனை இஸ்லாமியர்களும் பல கோடி சொத்துக்களை இந்தியாவில் விட்டுட்டு அப்படியே போனாங்க, வெறுங்கையோடு போனாங்க. நிலத்தை சுமந்துட்டு போக முடியுமா? அவர்கள் கட்டிய வீடுகளை சுமந்துட்டு போக முடியுமா? வங்கியில் போடப்பட்ட பணத்தை எடுத்துக்கொண்டு போக முடியுமா? உடனே போகிறான், நாடு பிரிவினை, எல்லாம் கையில் இருக்க துணிமணி எடுத்துகிட்டு தான் போகிறான். அப்படி ஏராளமான சொத்துக்களை வந்து விட்டுட்டு போனவர்கள் தான் வந்து இஸ்லாமியர்கள். அப்போ நாடு விடுதலைக்கு அவருடைய தியாகம் இருக்கிறது. இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு பொருளாதாரத்தில் அரபு நாடுகளில் வேலை செஞ்சு இந்த நாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய செல்வங்கள் வந்து ஏராளம் இஸ்லாமியர்களால். அவ்வளோ வந்து இன்றைக்கு வந்து வர்த்தகத்தில் ஒரு ஒரு முன்னோடி சமூகமாக வந்து இஸ்லாம் சமூகம் இருக்குது. இந்த நாட்டுக்கு தேவையான பொருளாதாரத்தை வந்து கொடுக்குறாங்க. அப்போ இதையெல்லாம் வந்து இவங்க ஜீரணிக்க முடியாமல் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் என்கின்ற இந்த நடவடிக்கை மையப்படுத்தி கூட உள்நாட்டிற்குள் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான பங்கம் வந்துடக்கூடாதுன்றதான் மக்களை நேசிக்கக்கூடிய தலைவர்கள் வந்து முன்வைக்க கோரிக்கை. அந்த அடிப்படையில் தான் தலைவர் எழுச்சி தமிழர் வந்து நாங்கள் வந்து பயங்கரவாதத்தை நீங்கள் ஒழிக்கிறீங்க, நாங்கள் அதுக்கு ஆதரவு, இராணுவ நடவடிக்கைக்கு எந்த வித மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு வந்து நாளைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இராணுவ வீரர்களுக்கு வந்து மரியாதை செலுத்துகிற வகையில் டிஜிபி காவல் காவல் இயக்குனர் அலுவலகத்திலேருந்து போர் நினைவு சின்னம் வரைக்கும் ஒரு பேரணி அறிவிச்சிருக்கார். அந்த பேரணிக்கு கூட எங்கள் தலைவர் வந்து ஆதரவு கொடுத்துருக்காரு. வாய்ப்புள்ளவர் கலந்து கலந்துக்குன்னு சொல்லியிருக்காரு. அந்த பேரணிக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காரு. அப்போ இப்படி எல்லாமே வந்து ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய பயங்கரவாதத்துக்கு எதிராக மாநில அரசு அதை ஆதரித்து எடுக்கக்கூடிய பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக விடுதலை சிறுத்தை நிலைப்பாட்டையும் ரொம்ப தெளிவாக பேசிட்டு இருக்காரு. இதில் எச் ராஜாக்கு எங்கே வலிக்குது? அவனுக்கு என்ன அப்படின்னா வந்து ஒட்டுமொத்தமாக pakistan அழியணும், இந்தியாவில் இருக்கிற எல்லா முஸ்லீமும் அழியணும். சி இது வந்து மிகப்பெரிய பயங்கரவாதம். இன்னும் சொல்லப்போனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை விட இந்த இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய rss ஆதரவு பயங்கரவாதிகள் தான் இந்த நாட்டிற்கே மிகப்பெரிய ஆபத்தானவர்கள்.
VCK தலைவர் மட்டும்தான் திரும்ப திரும்ப இந்த போர் விவகாரத்தில் வந்து ரொம்ப பாஜக தரப்பினரால் அதிகம் விமர்சிக்கப்படுபவராக மாறுறார். ஏன்னா கடந்த முறை வந்து போர் கூடாது அப்படின்னு அவர் அறிக்கை கொடுத்தார். இந்த தாக்குதல் நடந்த உடனேயே பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடரட்டும், ஆனால் போர் கூடாது அப்படின்னு அவர் ஒரு அறிக்கை கொடுத்தார். போர் நடக்கக்கூடாது அப்படின்னு. இந்த தடவை வந்து அதில் இஸ்லாமியர்களுக்கு எந்த பாதிப்பு இருக்கக்கூடாது, ரெண்டையுமே தொடர்ந்து அவரை வந்து ஒரு தேச விரோத முத்திரைக்குள்ளே தொடர்ந்து தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஏங்க, போர் நூ போர் நடக்கக்கூடாது அப்படின்றது அது மிகப்பெரிய ஒரு உயர்ந்த மனிதாபிமான சிந்தனை. போர் உலகெங்கிலும் போர் கூடாது, எங்கேயுமே போர் கூடாது. போர் நடந்தால் யார் பாதிக்கப்படுறாங்க? இராணுவ வீரர்கள் மட்டுமா வந்து கொல்லப்படுவார்கள்?
அது வந்து பெண்கள் இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, அப்பாவி மக்கள் வந்து மரணம் சாகடிக்கக்கூடிய. இப்போ காசாவில் எப்படி செத்து செத்து மடிகிறாங்க, ஒரு சின்ன குழந்தை கூட வந்து பேசுது, அந்த துயரத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கு. அப்போ உலகெங்கிலுமே போர் கூடாது அப்படின்னு தான் நம்முடைய வந்து ஒரு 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 நாடு விடுதலைக்கு ஒரு இனம் ரீதியான ஒரு விடுதலை யுத்தத்தை நடத்தலாம், அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக வந்து போர் நடத்தலாம். ஆனால் ஒரு நாடு இன்னொரு நாடு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத குழுக்களுக்காகவே ஒரு நாட்டின் மீது படையெடுப்பது கூடாது. அதனால் பேரழிவு ஏற்படும். இன்றைக்கு ஒரு வேற போர்கள் மாதிரி இனிமே வர காலகட்டங்களில் நடக்கக்கூடிய போரை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. ஏன்னா உலகெங்கிலுமே வந்து இந்த பொருளாதார கட்டமைப்பு இருக்குல்ல, இதில் தான் வந்து உலகச் சந்தையை மையப்படுத்தி தான் இன்றைக்கு உலகமே இயங்கிட்டு இருக்கு. எல்லா நாடுகளுமே உலகச் சந்தைக்குள்ளே அடைபட்டு கிடக்குது. ஒரு நாட்டுடைய தொடர்பு இல்லாமல் பொருளாதார அந்த ஏற்றுமதி இறக்குமதி அந்த கொள்கை இல்லாமல் எந்த நாடுமே முன்னேற முடியாது. அப்படி ஒரு செயின் வந்து எல்லா நாடுகளுக்கும் உருவாகி இருக்கு. இப்போ இந்தியாவிலிருந்து ஏராளமான பொருட்கள் pakistan உக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது, பாற்று pakistan லேருந்து ஏராளமான பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுகிறது. அப்போ இதெல்லாம் உலகளாவிய ஒரு நுகர்வு கலாச்சாரத்துக்குள்ளே தான் அன்றைக்கி உலகமே அடங்கியிருக்கு. எல்லா நாடுகளுமே நுகர்வு கலாச்சாரத்துக்குள்ளே நோக்கி ம மக்கள் பயணிச்சுட்டாங்க. அப்படின்ற அடிப்படையில் ஒரு போர் என்பது மிகப்பெரிய அழிவை கொடுக்கும். ஏன்னா இப்போ வந்து சாதாரணமாக துப்பாக்கி எடுத்து சண்டை போடுற காலகட்டம்லாம் மாறிடுச்சு. உட்கார்ந்த இடத்துல பட்டனை தட்டினா போதும், பட்டனை தட்டினா போதும். அந்த அளவுக்கு வந்து எல்லா டெக் டெக்னாலஜின்றது ரொம்ப அட்வான்ஸாக போயிடுச்சு. அப்போ இப்போ pakistan உக்கு ஆதரவாக சில நாடுகள், இந்தியாவுக்கு சில நாடுகள் ஆதரவு நாடுகள் அப்படின்னு இறங்குச்சுன்னா இது மிகப்பெரிய அழிவை கொடுத்துருக்கும். ஏன் அப்படின்னா India உட்பட pakistan உட்பட இந்த நாடுகள் வல்லரசு நாடு கிடையாது. பொருளாதாரத்தில் தன்னிறைவு தற்சார்பு அடைந்த நாடுகள் கிடையாது. வளங்கள் இருந்தாலும் அந்த வளங்கள் மக்களுக்கான வளங்களா இல்லை. பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய கனிம வளங்களும் பூமிக்கு மேல் இருக்கக்கூடிய வளங்க வளங்களும் இந்த நாட்டின் குடிமக்கள் வந்து அனுபவிக்கக்கூடியதாக இருக்கா? இல்லை. அது பெரு பெருமுதலாளிகள் பயன்படுத்தக்கூடிய கூடியதாக இருக்கு. ஆதிக்க வர்க்கமும் பெருமுதலாளிகள் பயன்படுத்தக்கூடியதாக ஒட்டுமொத்த இந்த நிலப்பரப்பும் அடங்கியிருக்கு. அப்படின்ற பட்சத்தில் இது வந்து பொருளாதாரத்தில் ஒரு வளராத நாடு. அப்போ யுத்தம் நடந்துச்சு அப்படின்னா பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு பல ஒரு பலவீனத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இங்கே எல்லா விலைவாசிகளும் வந்து உயர்த்தப்படும், ஊதியங்கள் உயர்த்தப்படாது, விலைவாசி உயர்த்தப்படும். அப்போ இப்போ ஒரு பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியில் வந்து மக்கள் வந்து பின்னுக்கு தள்ளப்படுவாங்க. ஏற்கனவே வந்து India, அதாவது India வந்து மனித வளம் நிறைந்த ஒரு நாடு. பக்கத்தில் இருக்கக்கூடிய சீனாவுக்கு அடுத்த இடத்துல மக்கள் தொகை பெருக்கமுள்ள ஒரு நாடு. இங்கே லேபர்ஸ் வந்து அதிகம். இந்தியாவில் இளைஞர்களும் தொழிலாளர்களும் உலக உலகத்தையே நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது இங்கே அதிகம். ஆனால் ஏன் அது வல்லரசு ஆகலை?
ஏனென்றால் இந்திய கட்டமைப்பு, சாதிய கட்டமைப்பு, சனாதன கட்டமைப்பு, மத ரீதியான கட்டமைப்பு, ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஒரு கட்டமைப்பு. ஒரு குறிப்பிட்ட ஆளும் வர்க்கமே தங்களுடைய ஆளுமையை செலுத்தி கொண்டு ஒட்டுமொத்த இந்தியாவுடைய கனிம வளங்களை சுரண்டி பணக்காரனாக ஆண்டுட்டு இருக்கான். அப்போ ஒரு போர் அப்படின்றது மேலும் மேலும் ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், விவசாயிகள், தொழிலாளர்களுக்கு ஒரு பெரிய அழிவை கொடுத்துரும். அதனால தான் நம்ம வந்து போர் கூடாதுன்னு சொல்கிறோம். போர் கூடாது, யாரும் இங்கே பாதிக்கப்படக்கூடாது. நீங்கள் பயங்கரவாதிகளை மட்டும் அட்டாக் பண்ணுங்கள், அவங்களோட முகாம்களை அழிங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. நம்ம இந்த எண்ணத்திலிருந்து பேசுகிறோம். ஆனால் எச் ராஜா போன்ற ஆட்கள், சனாதனவாதிகள், சாதி வெறி பிடித்த ஆட்கள், மத வெறி பிடித்த ஆட்கள் இஸ்லாமியர்கள் அழியணும். அவங்களுடைய நோக்கம் தான் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த உள்நாட்டுக்குள்ளே இந்தியாவில் ஒரு பெரிய கலவரத்தை கட்டமைச்சு விடணும், அதுக்கு வந்து தன்னுடைய வார்த்தைகள் வந்து ஒரு தூண்டுகோலாக இருக்கணும் அப்படின்றதான் எச் ராஜா போன்ற ஆட்கள். முதல்ல வந்து இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் எச் ராஜாவை கைது பண்ணி உள்ளே போடணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.